ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் அதுக்குன்னு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு வெளிநாட்டு வீரரான செஸ் சாம்பியன் அவங்களே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படிப்பட்ட ஒரு விஷயமா பார்த்தா உலகம் எங்கிலும் பார்த்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அது எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் கேளுங்க. ஸோ எக்ஸைட்டடாக இருக்கும் இந்த ஒரு வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸில் செஸ் எடுத்துக்கிட்டால் குகேஷே தெரியாமல் இருக்கவே முடியாது. இப்போ பார்த்தா ரீசெண்டாக ஒரு மிகப்பெரிய போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இவங்க ஆயிருப்பாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மோதிய கார்லசன் பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் தோற்றுட்டு இருப்பாங்க குகேஷ் கிட்ட. ஸோ நம்பர் 1 சாம்பியனாக இருந்துக்கிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா பையன், அதுவும் சென்னையை சேர்ந்த ஒரு பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா தோத்துட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு இப்படி இல்லாமல் பண்ணுறது, நீங்கள் அவங்களுடைய நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 சாம்பியனாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தோத்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. எங்கே நடந்தது என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்காக சொல்கிறேன். அதாவது பார்த்தா நார்வே கிளாசிக்கல் இந்த ஒரு சர்வதேச செஸ் சாம்பியன் போட்டி பார்த்தா நடந்தது. அதில் பார்த்தா நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த குகேஷ், அர்ஜுன் எரிகைசி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்த ஸோ நார்வேவோட 5 முறையாக பார்த்தா சாம்பியன் பட்டத்தை வாங்கின மாக்னஸ் கார்லசன் இவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேர் கொண்ட இந்த ஒரு மேட்ச் பார்த்தா நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீரரும் பார்த்தீங்கன்னா 2 முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோதணும்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குகேஷும் கார்லசனும் பார்த்தீங்கன்னா மோதியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கிரிட்டிக்கலாக போச்சுன்னு தான் சொல்லணும். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 4வது சுற்றுல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய வீரர் குகேஷ் அமெரிக்காவோட வீரரான ஃபேபியானோ கர்னுவை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருப்பாங்க. இவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா போட்டி வந்திருக்கும். அந்த ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா ட்ராவில் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே பாயிண்ட் கிடையாதுப்பா. இந்த ஒரு செஸ் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குகேஷ் பார்த்தீங்கன்னா 51 மூவை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமெரிக்கா வீரருக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்பவும் சூப்பராகவே ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த அளவில் ட்ரா போகிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட பிளேயிங் லெவல் நல்லாவே இருந்திருக்கு. இது மட்டும் தானா கேட்டிங்கன்னா அதான் இல்லை. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா அகெயின் தோக்கடிச்சிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2வது வெற்றி. அமெரிக்காவை சேர்ந்த பேபினோவை பார்த்தீங்கன்னா ஈஸியாக தோக்கடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த குகேஷ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இன்னொரு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நார்வேவை 5 முறை சாம்பியனாக கொண்ட லெஜெண்ட் அவங்க தான் கார்லசன். இவங்க பார்த்தீங்கன்னா விளையாடிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய குகேஷ் பார்த்தீங்கன்னா ஒயிட் காயினை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு விளையாடிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கார்லசன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் காயின். இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்தி வந்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக பார்த்தா நம்மளுடைய குகேஷ் பார்த்தா ஜெயிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கார்லசனால் தாங்கவே முடியல. ஏன்டா நான் 5 வருஷமாக டைட்டில் கொண்டு வந்திருக்கேன், ஸோ நான் ஒரு லெஜெண்ட்டு, என்னை எப்போ நான் உன்னால் தோக்கடிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் தான் சொல்லணும். டென்ஷன் ஆனது மட்டும் இல்லை, ஸோ கார்லசன் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே புரியலன்னு நான் நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் உட்காந்த குகேஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, கை கொடுத்துட்டாரு.
அதுக்கப்புறம் என்ன தன்னா கார்லசன் பார்த்தீங்கன்னா அந்த விளையாடின பிளேயிங் அந்த செஸ் போர்டு மேலே பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு தூக்கி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கார். என்னடா இது, ஒரு பிளேயருக்கு இந்த மாதிரி ஈகோலாம் இருக்கவே கூடாது. என்ன தான் சாம்பியனாக இருந்தால் கூட ஸோ புதுசாக வர சாம்பியனுக்கு நம்ம வைவிட்டு தான் ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோல்வியை பார்த்தீங்கன்னா அக்செப்டே பண்ண முடியாத கார்லசன் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பதட்டமாக இருந்தார். ஸோ அந்த ஒரு போர்டெலாம் பார்த்தீங்கன்னா தட்டிட்டு போயிட்டார். ஆப்போசிட்டில் இருந்த நம்மளுடைய சென்னை பையன் குகேஷ் பார்த்தீங்கன்னா நார்மலாக அவங்களுடைய வெற்றியை பார்த்தீங்கன்னா கண்ணீரோட பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆனந்த கண்ணீர் மகிழ்ச்சியாக பார்த்தா செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இமேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கார்லசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த ஒரு வெற்றி கிடைச்சதால பார்த்தீங்கன்னா குகேஷ் பார்த்தீங்கன்னா Norway Chess சாம்பியனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போட்டி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8.5 புள்ளிகள் பார்த்தீங்கன்னா 3வது பிளேஸில் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸில் யார் இருக்காங்கன்னா கார்லசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கார், பேபினோ பார்த்தீங்கன்னா இவங்க செகண்டாக இருக்காங்க. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா லீடர் லெஜெண்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல போட்டிகளில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் முன்னாடி இருக்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா 3வது பிளேஸில் இருக்காங்க. இந்த மாதிரி வெற்றி பெற்றால் யாருக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்காது. ஸோ அவங்களுடைய கோச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நம்மளுடைய குகேஷை பார்த்தீங்கன்னா பாராட்டக்கூடிய விஷயங்கள், ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு விளையாடி பார்த்தா ஜெயிக்கிறாங்கன்னா ரொம்பவும் பாராட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோச் பார்த்தீங்கன்னா பிரசன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ கார்லசன் பண்ண விஷயம் நல்லதா கெட்டதா இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம்.